எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பிமணி பேசுகிறேன். தம்பிமணி யூடியூப் சேனலில் என்னென்ன இருக்குது டைட்டிலை மட்டும் வாசிக்கிறேன், அதில் நீங்கள் புரிஞ்சிக்கலாம் தம்பிமணி யூடியூப் சேனலில் என்னென்ன இருக்குன்னு. தம்பிமணி யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வந்து நிறையா போட்டிருப்பேன். ஷார்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா காமெடியும் இருக்கும், முக்கியமான தகவலும் இருக்கும், கதையும் இருக்கும், கற்பனையும் இருக்கும். ஷார்ட்ஸ் வந்து நிறையா இதுவாக இருக்கும். அதில் நான் போட்ட ஷார்ட்ஸ்லேயே வந்து அதிகமாக இப்போ சமீபத்தில் போட்ட ஷார்ட்ஸ் அதிகமாக ரீச் ஆனது பார்த்தீங்கன்னா மீன் செத்தா கருவாடு, அந்த மீனை பற்றி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். 8 லட்சம் வியூஸ் போயிருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூஎன் லாகின் பிஎஃப் பற்றி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், அது 4.5 லட்சம் போயிருக்கு. அப்புறம் ஒரு பெண்ணோட தாய்மையை பற்றி போட்டிருந்தேன், அது வந்து 2.8 லட்சம் போயிருக்கு. அப்புறம் வந்து ஒரு ஃபன்னுக்கோசரம் கத்தி எடுத்தவன் கத்தியால் தான் சாவான்னு சொல்லி மனைவி வந்து காய்கறி கட்டு, லேடிஸ் வந்து காய்கறி கட் பண்ண கத்தி எடுக்கிறத வச்சு போட்டிருந்த ஒரு மீம்ஸ் ஆட்டம், அது 1.7 லேக்ஸ் வியூஸ் போயிருக்கு. அப்புறம் பக்கத்து வீட்டு தொல்லைகள்னு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், அது 1.7 லேக்ஸ் வியூ போயிருக்கு. அப்புறம் இன்று முதல் எல்லாம் எப்போதும் இந்த முறை தான் அப்படின்னு ரிசர்வ் வங்கியை பற்றி பேங்க் விஷயத்தை பற்றி போட்டிருந்தேன், அது 1.6 லேக்ஸ் வியூஸ் போயிடுது. அப்புறம் வந்து அம்மா தூங்கும் முன் பேம்பஸ் மாட்டி விடுமா என்று வாய் திறந்து கேட்டால் அது குழந்தை இல்லைன்னு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், அது வந்து 1 லட்சம் வியூஸ் போயிருக்கு. இதெல்லாம் வந்து அதிகமாக வியூஸ் பண்ணுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நிறையா வியூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா 2800 வியூஸ் போய்க்குது. இன்றைக்கி தேதி வந்து 12. நான் இந்த நேரம் தான் பார்த்து சொல்லிட்டு இருக்கிறேன். அன்னபிள் டு சப்மிட் கிளைம், அதாவது கிளைம் சப்மிட் பண்ண முடியாமல் இருந்த அப்போ ஒரு வீடியோ அப்டேட் போட்டிருந்தேன், ஏன் அந்த மாதிரி ஆகுது கிளைம் சப்மிட் பண்ண முடியல பிஎஃப்னு. அது 2.7K views போயிருக்கு, 2800 பேர் பார்த்துக்கிறாங்க. இபிஎஃப்ஓ டி லிங்க்னு ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க, அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது 1.8 1800 பேர் பார்த்துக்கிறாங்க. அதே மாதிரி லேட்டஸ்ட் அப்டேட்னு ஒரு இது போட்டிருந்தேன், அது 444 பேர் பார்த்துக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னு சொல்லிடுறேன், அப்படியே ஒரு வாட்டி படிக்கிறேன் வீடியோஸில். Unable to get service detail, அதான் D2503ன்னு ஒரு எரர் வரும் பிஎஃப்பில், அந்த எரர் ஏன் வருதுன்னு போட்டிருந்தேன். அப்புறம் மகா கும்பமேளா வந்து நடக்குது, அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த கும்பமேளா ஏன் நடக்குது, அந்த கும்பமேளா பற்றி ஒரு 10 நிமிஷம் பேசியிருப்பேன், அந்த வீடியோ பாருங்கள். அப்புறம் ஆசை 30 நாள் மோகம் 60 நாள் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா 3 பிப்ரவரி 2025 இபிஎஃப்ஓ அப்டேட் என்ன செஞ்சாங்கன்னு பகுதி 2 பகுதி 1ன்னு போட்டிருப்பேன். புராணங்கள், இதிகாசங்கள், மகாபாரதம், ராமாயணம், பொங்கல் பண்டிகை ஏன் எப்படி கொண்டு வருது சொல்லி போட்டிருப்பேன் ஒரு வீடியோ.
அப்புறம் பெண்கள் உரிமை ஒரு சிறு விளக்கம் சொல்லிட்டு 2025 வரைன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அப்புறம் பேய் கருப்பா வெள்ளையான்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். சினிமா யாருக்கு கதை சொல்ல, சினிமாவில் யாருக்கும் கதை சொல்லாமல் திரைப்படம் எடுப்பார்கள், அந்த டைரக்டர்லாம் யாருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். அப்புறம் கடன் கொடுத்தவர் வாங்கியவர்னு ஒரு காணொலி போட்டுக்கிறேன், அந்த கடனை பற்றி. பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். அப்புறம் சோசியல் மீடியா டிப்ஸ்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். 50 சிறு சிறு தவறுகள் அன்றாடம் சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். காலம் காலமாக சொல்லி வரும் அறிவியல் பொய் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். கண்டிப்பாக இந்த அறிவியல் பொய்யை தெரிஞ்சுக்கோங்க, ஏன்னா எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். பிப்ரவரி மாதம் ஏன் 28 நாட்கள் சொல்லிட்டு ஒரு காலவர் பேசி ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். கண்டிப்பாக அது கேட்டு பாருங்கள். தொழில் என்றால் என்ன, ஜிஎஸ்டி என்றால் என்ன சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். உங்கள் திறமை கற்பனை படைப்பு வெளியே சொல்லலாமா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். யூடியூப் சேனல் கண்டென்ட் டிப்ஸுன்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். தைப்பூசம் கதை, விசாக நட்சத்திரம், ஓம் முருகா அப்படின்னு முருகரை பற்றி ஒரு இது போட்டுக்கிறேன். சிறிய முதற்றி கோடி லாபம் வேடிக்கையான வசனம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். காதலிக்கு நான் எழுதிய முதல் கவிதைன்னு ஒரு கவிதை எழுதி போட்டுக்கிறேன். பொய் சொல்லாதீர்கள் அப்படின்னு ஒரு இபிஎஃப்ஐ பற்றி ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். பணத்தின் விதி ஏன் உங்களை தேடி பணம் வரவில்லைன்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். பெரியார் பற்றி தெரியாதவர்கள் அவர் செய்த சாதனையும் ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். 10 வருஷம் ஆயிட்டு பெல் ஐக்கான் பிறந்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். 31 பிப்ரவரி 2025 இபிஎஃப் அப்டேட் என்னன்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். 8 பேர் உலகில் சாகாமல் வாழ்கிறார்கள், அஷ்ட சிரஞ்சீவிகள் யாருன்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். சுவாரஸ்யமான கேள்வி பதில்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். கடன் பிரச்சனை தீர சைக்காலஜி முறை அப்படின்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். இரவு தூங்கும் முன்பு 50 மந்திரங்கள்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். Very very important, very very இம்பார்ட்டன்ட்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். கண்டிப்பாக அது என்னன்னு பாருங்கள். திருமணத்துக்கு பிறகு குடும்பம் நடத்துவது எப்படின்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். அப்புறம் company cannot block works PF, PF நினைத்தால் கம்பெனி பிஎஃப் கம்பெனி வச்சா பிஎஃப் பணத்தை தடுக்க முடியுமான்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். காலையில் 50 மந்திரங்கள் கேட்கணும் தன்னம்பிக்கை பெறணும் ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். போகி முதல் காணும் பொங்கல் வரைன்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். 3 பிரிவு உள்ள அதிசயங்கள் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். கலர் ஜோசியம் வீடியோ போட்டுக்கிறேன். Must know PF information, PF பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ போட்டுக்கிறேன். வாட்ஸ்அப் பற்றி பாதி பாதி அப்படின்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். Google Pay auto pay cancel அதுக்கு வந்து என்ன செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். யூடியூப் சேனல் Tamil டிப்ஸு ஆலோசனை அதை பற்றி ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். பாமரன் அரசியல் பேச்சு நாட்டிற்கு ரொம்ப முக்கியம்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். வருடம் முடிவு வருடம் தொடக்கம்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன்.
பிஎஃப்பில் உங்கள் பணம் எடுக்க முடியவில்லையா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். சன் என் யூடியூப் வாழ்க்கை அனுபவங்களும் பாடங்களும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். 25 நிமிஷம் பேசியிருப்பேன் அந்த வீடியோவில், கண்டிப்பாக கேளுங்க. சினிமாவிற்கு திரைக்கதை எழுத டிப்ஸ்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். பிஎஃப்பில் டேட்டா எக்ஸ்டிங் ப்ராப்ளம்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். சந்தர்ப்ப சூழ்நிலை கைதி அப்படின்னு உண்மையான ஒரு கதை ஒன்று வைத்து ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். 1967 ration card toll free number பற்றி ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். S2O water என்பது அறிவியல் பொய் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். விழிப்புணர்வு பதிவு BHMI UPI use பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். இணைய உலாவி தேடல் சர்ச் இன்ஜின் ப்ரௌசர் பற்றி ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். கஸ்டமர் கேர் எனது வங்கியுடன் கேள்வி கேட்டதை ஒரு வீடியோவாக போட்டுக்கிறேன். தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். இப்படிக்கு தம்பிமணின்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். அப்புறம் PF merge transfer form 13 பற்றி ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸும் கண் திருஷ்டி தீய பார்வை பற்றி ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். வாட்ஸ்அப் பற்றி தீர்வு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் சொத்துகள் பங்கீடு பற்றி ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். பிஎஃப்இல் உங்கள் புகைப்படம் தலைகீழாக இருக்கலாம்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். எதற்கு பிஎஃப் பாஸ்வேர்டுன்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். சினிமா கதை சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு முயற்சி 3 பரீட்சைன்னு ஒரு கதை எழுதியிருக்கிறேன். லைவ்ல எழுதினேன். இந்த நவீன காலத்தில் புத்தகம் பேசினால் எப்படி இருக்குன்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். PF mobile number error maximum limit OTP எரர்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். சினிமா கதை சொல்லிக்கிறேன் முயற்சி 2ன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். Switch to youtube.com error, YouTube open ஆகலை சொல்லிட்டு நிறைய பேர் பிரச்சனை வராங்க, அதுக்கோசரம் ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். சினிமா கதை சொல்லிக்கிறேன் முயற்சி 1 சொல்லிட்டு ஒரு லவ் ஸ்டோரி கதை ஒன்று போட்டுக்கிறேன். மனிதர்கள் பொய்கள் புதிர்கள் மர்மங்கள் கண்டுபிடிப்புன்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். விளம்பரத்திற்கே விளம்பரமா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். நான் அரசியல் பேசுவேன் எந்த கட்சியும் சாராமல் ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். யூடியூப் சேனல் பேசுவது எப்படின்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். எக்கோ எதற்கு என்று ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். எல்லோருக்கும் உதவும் பதிவு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். வெற்றி பெற ஆமை முதலை கதையை பற்றி ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து YouTube, WhatsApp, Facebook, Instagram, Threads, algorithm என்ன அல்காதம்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். ஏடிஎம் கார்டு அவேர்னஸ் பற்றி ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். கட்சி சாரார் அரசியல் பேசலாம்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். வாட்ஸ்அப் சேட் லாக் பற்றி ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். பிஎஃப் விதி எல்லோருக்கும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். 909 பிப்ரவரி 2025 PF bank KYC update எப்படி கொண்டு வந்து நான் ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். பிஎஃப்பில் நீங்கள் ஏமாறாமல் இருக்குன்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். லிங்க் பற்றி தெரிந்து கொள்ளுங்கன்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன்.
அதே மாதிரி லைவ்லேயும் நிறையா வீடியோ போடுவேன். வீட்டில் தைப்பூசம் பூஜை சொல்லிட்டு தைப்பூசம் அன்னைக்கு முருகரை சிலையாக வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து அபிஷேகம் பண்ணதை வந்து ஒரு வீடியோவை போட்டுக்கிறேன். இது உங்கள் உண்மையான நம்பிக்கையோடு பக்தியோடு கேட்டால் முழு நிச்சயம் அருள் செய்வார்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். 10/2/2025 வரை இருக்கும் வீடியோ பதிவுகள் சொல்லிட்டு, அதாவது அன்றைக்கி என்ன வீடியோ வரப்போகுதுன்னு ஒரு வீடியோ போட்டேன் லைவில். அப்புறம் ட்ரஸ்ட்டு பிஎஃப் அக்கௌண்ட்டை பற்றி ஒரு லைவில் பேசியிருக்கிறேன். கண்டிப்பாக அது ட்ரஸ்ட்டு பிஎஃப் அக்கௌண்ட் வரவங்க கேட்கலாம். சஷ்டி நாள் ஏன் முருகனுக்கு உகந்த நாள்னு ஒரு லைவில் பேசிக்கிறேன். நீங்கள் ஏமாறாமல் இருக்க இந்த பதிவுன்னு ஒரு லைவில் பேசிக்கிறேன். பிஎஃப்இல் 6/2/2025 வந்த அப்டேட் என்னென்னு லைவில் பேசிக்கிறேன். பிரசவம், மனிதர்கள், விலங்குகள், பறவைகள், தாவரங்கள், ஜீவராசிகள் சொல்லிட்டு லைவில் அந்த பிரசவத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். மோசடி கடைசி நொடியில் அவர் எப்படி தப்பித்தார்னு ஒரு லைவ் பேசிக்கிறேன். பிஎஃப் என்றால் இந்த 3 இணையதளம் தான் ஒரு லைவ் பேசிக்கிறேன். கோரிக்கையுடன் நன்றி அப்படின்னு ஒரு லைவ் பேசிக்கிறேன். பிஎஃப் குட் நியூஸ்னு ஒரு லைவ்ல பேசிக்கிறேன். 2025 பட்ஜெட்டு யாருக்கு காது செய்கிறாங்கன்னு லைவில் பேசிக்கிறேன். பணம், கடன், தொழில் பற்றி லைவில் பேசிக்கிறேன். எதுவுமே இல்லை பிஎஃப் பணம் எடுக்க வேண்டும்னு ஒரு லைவில் பேசிக்கிறேன். 50 வயது மேல் உள்ளவர்கள்னு சொல்லிட்டு பிஎஃப் பணம் பற்றி லைவில் பேசிக்கிறேன். பிஎஃப் பணம் எடுக்க எனக்கு கால் செய்யாதீர்கள்னு லைவில் பேசிக்கிறேன். 28 ஜனவரி 2025 PF claim not okay அப்படின்னு ஒரு லைவ் பேசிக்கிறேன். யூஎன் ஆக்டிவ் பற்றி லைவில் பேசிக்கிறேன். பிஎஃப் குழப்பம் கிளைம் அப்படின்னு ஒரு லைவ் பேசிக்கிறேன். பிஎஃப் கேஓசி லிங்க்கு ப்ராப்ளம் அப்படின்னு ஒரு லைவில் பேசிக்கிறேன். பிஎஃப் கொள்கை பற்றி ஒரு லைவில் பேசிக்கிறேன். திங்கட்கிழமையின் வரலாறும் பெயரின் சுவாரஸ்யமும் சொல்லிட்டு லைவில் பேசிக்கிறேன். வாங்க தெரிந்து கொள்ளுங்கள், வாங்க தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு லைவ் பேசிக்கிறேன். பிஎஃப் இந்த கொடுமையை எங்கே போய் சொல்வதுன்னு ஒரு லைவ் பேசிக்கிறேன். சினிமாவுக்கு நேரில் கதை சொல்ல போகிறேன்னு முயற்சின்னு சொல்லிட்டு கதை எழுதிக்கிறேன். 4 லைவில் சினிமாவுக்கு கதை எழுதிக்கிறேன்னு சொல்லிட்டு 3 நேரில் ஒரு லைவ் எழுதினேன். சினிமாவுக்கு கதை எழுதிக்கிறேன்னு சொல்லிட்டு 2 லைவில் கதை எழுதினேன். சினிமாவுக்கு கதை எழுதுகிறேன்னு 1 சொல்லிட்டு ஒரு லைவில் கதை எழுதினேன். இதெல்லாம் வந்து லைவில் வந்து சேனல் வீடியோங்க. அப்புறம் Podcast சொல்லிட்டு சினிமா முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு தனியாக சினிமாக்குன்னு ஒரு Podcast க்ரியேட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ நான் சொன்னதெல்லாம் தான் இங்கே மேக்ஸிமம் வந்திருக்கும் இந்த பாட்காஸ்ட்டில். அதே மாதிரி என்னோடய ப்ளேலிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி 1 சொல்லிட்டு ஜனவரி மாதம் என்னென்னலாம் வீடியோ போட்டேனோ அதெல்லாம் ஜனவரியில் வந்துடும். ஷார்ட்ஸு, லைவு, வீடியோ எல்லாமே. அதே மாதிரி பிப்ரவரியில் வந்து என்னென்ன வீடியோ போடணும் அதெல்லாம் பிப்ரவரி மாதம் வந்துடும். அது இல்லாமல் தனியாக பார்க்கணுன்னா பாடி டைப் குக்கிங், பித்தம், வாதம், கபம் அப்படி சொல்லிட்டு அந்த 3 விஷயத்தையும் வச்சு எப்படி சமைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட் உருவாக்கி வச்சுக்கிறேன். லைப்ரரி நூலகம்னு ஒரு ப்ளேலிஸ்ட் உருவாக்கி வச்சுக்கிறேன். ஸ்மார்ட் ஃபோன்னு ஒரு ப்ளேலிஸ்ட் உருவாக்கி வச்சுக்கிறேன். யூடியூப் ப்ளேலிஸ்ட்னு ஒரு ப்ளேலிஸ்ட் வச்சுக்கிறேன். பிஎஃப் ப்ளேலிஸ்ட்னு ஒரு ப்ளேலிஸ்ட் வச்சுக்கிறேன். இந்த ப்ளேலிஸ்ட்டில் மட்டும் இப்போ மட்டும் 211 வீடியோ இருக்குது. அடுத்து ஜனவரியில் வந்து 118 வீடியோ ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது.
அப்போ 211 பிஎஃப்ல இருக்கிற பிளேலிஸ்ட் வீடியோ தான் அதிகம். அப்புறம் ஃபிலிம் அட்டம்ப்ட்டு, அதாவது 23 வீடியோ வந்து பிளேலிஸ்ட்டில் பதிவு பண்ணிக்கிறேன் ஃபிலிம் அட்டம்ப்ட்டு சொல்லிவிட்டு. அதே மாதிரி போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா போஸ்ட் போடுவேன். போஸ்ட் வந்து நிறையா கொஸ்டின் கேட்கணும், அதே மாதிரி வந்து போல் பண்ணதும் நிறையா வந்து படம் இதெல்லாம் போஸ்ட்டில் போடுவேன். கண்டிப்பாக தம்பிமணி யூடியூப் சேனல் பாருங்க. தம்பிமணி யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் லிங்க் இருக்கும், இன்ஸ்டாகிராம் லிங்க் இருக்கும், ஜிமெயில் லிங்க் இருக்கும், த்ரெட்ஸ் லிங்க் இருக்கும். ஃபேஸ்புக் லிங்க்கு 16ஆம் தேதிக்கு மேலே வரும். ஏன்னா இருக்குது ஆல்ரெடி ஃபேஸ்புக்கு. ஏன்னா லிங்க் இங்கே ப்ரொவைட் பண்ணாமல் இருக்க காரணம் என்னென்னா தம்பிமணின்னு பேர் அங்கே வரத்துக்கு 16ஆம் தேதி மேலே ஆகும். அதனால தான் அது இன்னும் லிங்க் ஆட் பண்ணல. அப்புறம் என்னோடய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா எப்போ ஆரம்பித்தேன், எவ்வளோ வியூஸ் இது வரைக்கும் போயிருக்குது பார்த்தீங்கன்னா, அதாவது நான் டெலீட் பண்ணதுக்கப்புறம் ஜனவரி டிசம்பர்லேருந்து இன்றைக்கி பிப்ரவரி 12 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 41,36,902 வியூஸ் போயிருக்கு. நான் இந்த வீடியோ பேசும்போது என் டிஸ்கிரிப்ஷனும் கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி என் லோகோவும் மாற்றிருக்கிறேன், என் ஃபோட்டோ ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி வந்து என்னோடய இந்த பேனர் பிக்சரும் மாற்றி வச்சுருக்கிறேன். என் வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். என் யூடியூப் சேனலை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ வந்து என்னோடய சேனலை வந்து மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். ஒரு அவேர்னஸ் போடுங்க, ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு வரும் நோட்டிஃபிகேஷனு. தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் தம்பிமணி யூடியூப் சேனல். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.